அடுத்த கேள்வி வெங்கடகிருஷ்ணனோடது. ஃபாரன்சிக் என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாரு.
தடய அறிவியல்ங்கிறது ஃபாரன்சிக் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஃபாரன்சிக்ங்கிறது கிரிமினல் குற்றங்கள், சிவில் குற்ற குற்றங்கள், இதுக்கு ஆதாரங்களை போலீஸ்க்கு எடுத்து கொடுக்க கொடுக்கறதுக்காக இருக்கக்கூடிய ஒரு துறை. போலீஸ் தான் ஒரு கேஸை ஹேண்டில் பண்ணுது, அல்லது வந்து அவங்க சிபிஐ ஹேண்டில் பண்ணலாம். இவங்களுக்கு வேண்டிய ஆதாரங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணி ருசு பண்ணி அவங்களுக்கு வேண்டிய வந்து விஞ்ஞானபூர்வமாக எடுத்துக் கொடுக்கின்ற துறை தான் தடய அறிவியல்ங்கிறது.
அறிவியல்.
இது சென்னையில தடய அறிவியல் துறையிலேயே பிஎஸ்சி ஃபாரன்சிக் சயின்ஸ்ன்னு ஒரு கோர்ஸ் இருக்கு. பிளஸ் டூ முடிச்ச உடனே நம்ம படிக்கலாம். அப்புறம் எம்எஸ்சி இருக்குது, டாக்டரேட் கூட அவங்கள பண்ணலாம். அங்க இருக்கிற விஞ்ஞானிகள் எல்லாமே ஒரு தலைமுடி கொடுத்தாலும் சரி, ஒரு தோட்டாவை கொடுத்தாலும் அது எந்த எந்த கன்லேருந்து ஃபயர் ஆனாச்சு, அதனுடைய அந்த தோட்டால ஓட்டியிருக்க கொஞ்சம் மருந்து, அது அது எந்த மாதிரி மருந்து, அது மேக்னம் கன்னா அல்லது வந்து பாயிண்ட் நைனா அல்லது வால்தரா ஸ்மித் அண்ட் வெசனா, அப்படி எந்த கன், அது எந்த துப்பாக்கின்னு கூட சொல்ல முடியும். அந்த பேலிஸ்டிக் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து அந்த புல்லட்ல இருக்கக்கூடிய மார்க்கிங்ஸை வச்சு எந்த துப்பாக்கின்னு கண்டுபிடிச்சிடுவாங்க. அப்புறம் அது வந்து எந்த டைரக்ஷன்ல சுடப்பட்டது, அது எங்க ரெக்கோச்செட் ஆச்சா, அந்த மாதிரி நுட்பமான எல்லா விதங்களையும் அவங்க வந்து சாட்சியங்களும் கொடுப்பாங்க. அவங்கள ஏமாற்றவே முடியாது. சின்ன துரும்பு கொடுத்தா கூட அது வந்து எங்க இருந்து வந்தது, எந்த காலத்துது, டைம் எல்லாம் கண்டுபிடிச்சிடுவாங்க. ஒரு நட்டு கொடுத்தோம்னா கூட அந்த எந்த எந்த ஒரு பொருள் இருந்தது, ஒரு ஸ்க்ரூ இருந்தா கூட அது எந்த ஸ்க்ரூவா இருந்திருக்க முடியும், அது கதவுலேருந்து விழுந்திருக்குமா, அல்லது வந்து ஒரு கைப்பிடியிலேருந்து விழுந்திருக்குமா, அல்லது வந்து உள்ள இருக்கக்கூடிய ஒரு கருவியிலேருந்து விழுந்திருக்குமா, எப்படி அதை மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய டேட்டா பேஸ்லாம் வச்சிருக்கிறாங்க. ஆல்ரவுண்டர் நாலேஜ் இருக்கக்கூடிய, துப்பறியும் மனது இருக்கக்கூடிய நம்ம நண்பர்கள் எல்லாம் அவங்களோட குழந்தைங்களை இந்த மாதிரியான Forensic Science படிக்க வைக்கலாம். இந்த Forensic Science வந்து எல்லா சயின்ஸும் உள்ளடக்கியது. இதுல பயாலஜி உண்டு. ஒரு மனிதன் இறந்தான்னு சொன்னா அவன் வந்து தூக்கிலிட்டு செத்தானா, அல்லது மருந்து குடிச்சு செத்தானா, அவனை கொன்னுட்டு தூக்கில மாட்டினாங்களா, அல்லது தூக்கில போட்டதால செத்தானா, அவன் தற்கொலை செய்த மாதிரி ஜோடனை பண்ணி அவனை கொலை செய்து மாட்டினாங்களா, இத்தனையுமே அவன் கண்டுபிடிக்க முடியும். இப்போ ஒரு ஒரு ஆள் வந்து தூக்கில தொங்குறான்னாக்கா அவன் தூக்கில தற்கொலை செய்துட்டான்னா அவனுடைய முதுகு தண்டு கழுத்து பகுதியில் உடையும். சிம்டம்ஸ் எல்லாம் எல்லாம் யூரின் போகுது, மலம் போகுது, அப்புறம் நாக்கு தொங்குறது, ரத்த ஓட்டம், ஜீரண மண்டலம் என்னென்ன மாற்றங்கிறதெல்லாம் தெரியும். ஆனால் ஏற்கனவே அவனை கொன்னுட்டு அவனுக்கு போய் தூக்கில மாட்டு தொங்க விட்டோம்னா இந்த மாற்றங்கள்லாம் தெரியாது. அப்புறம் கழுத்துல இருக்கக்கூடிய சுவடுகள், ரத்த ஓட்டம் அங்கே நெருக்கப்பட்டது, அப்புறம் அந்த ஸ்னாப்பிங், அந்த போன் எப்படி உடைஞ்சது, இதெல்லாம் வந்து நுட்பமாக பல ஆயிரக்கணக்கான கேசுகளை முன்னே படிச்சதுனால விரிவா விரிவான ஒரு ஒரு நல்ல நல்ல ஒரு கோர்ஸ் அதுங்க. நல்ல டிமாண்ட் இருக்குது, வேலையும் நிறைய கிடைக்குதுன்னு சொல்றாங்க. அட்மிஷன் கிடைச்சதுனாக்க அதை படிக்கலாம். நிறைய புகழ் வெளிமக்களுக்கு தெரியாத ஒரு கோர்ஸாக அது இருந்துகிட்டு இருக்குது. பயோகெமிஸ்ட்ரி படிச்சவங்க, மெடிசின் படிச்சவங்க எல்லாருமே அதை போய் படிக்கலாம்.